ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம பொன்னி அரிசியில் எப்படி பிரியாணி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு நான் நாலு கப்பு அரிசி நல்லா கழுவி ஊற வச்சுருக்கேன். இது ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். இப்போ நம்ம பிரியாணிக்கு தேவையான மசாலாக்களெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். பிரியாணியெல்லாம் மல்லி, சோம்பு, முந்திரி, பட்டை, கிராம்பு, லவங்கம் இதெல்லாம் நம்ம நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். பச்சை மிளகாய், புதினா, மல்லி இலையை நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு நான் அரை கிலோ பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளியும் கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம பிரியாணி பண்ணக்கூடிய பாத்திரத்தில் கொஞ்சமாக நெய்யும் தேங்காய் எண்ணெயும் கலந்துக்குங்க. இப்போ பெரிய வெங்காயம் இதை போட்டு நல்லா பொன்னிறமாக வதக்கிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய தக்காளியும் இது கூட போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ரெண்டும் நல்லா வதங்கினப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த பச்சை மிளகாய் புதினா பேஸ்ட்டை நம்ம இது கூட கலந்துக்கலாம். நல்லா பச்சை வாசனை போகிற வரை நல்லா வதக்கிக்கோங்க. அப்புறமா நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய மசாலாக்களையும் இதில் கலந்துக்கணும். இப்போ மிளகாய் பொடி, பிரியாணி மசாலா ரெண்டையும் கலந்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா நல்லா வதங்கினப்புறம் நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்கக்கூடிய சிக்கனையும் இது கூடால சேர்த்துக்கலாம். இதெல்லாம் வதங்கினதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு லெமன் நல்லா பிழிஞ்சு ஊற்றிக்கலாம். கட்டி தயிர் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதக்கி சிக்கன் கொஞ்சம் வேக விடுங்க. இப்போ வந்து நாலு கப்பு அரிசிக்கு நான் எட்டு கப்பு தண்ணி எடுத்துருக்கேன். இதை ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். தண்ணி நல்லா கொதித்ததும் நம்ம அரிசியை இது கூட கலந்து இந்த பக்குவத்துக்கு அரிசி வெந்து வரும்போது மூடி தம் போட்டு வச்சுக்கலாம். இறக்குனதும் முந்திரி திராட்சையை நெய்யில் வறுத்து இது கூட சேர்த்துக்கலாம். சூப்பரான சிக்கன் பிரியாணி ரெடி. நீங்கள் எப்பவும் பிரியாணி அரிசியில் பண்ணியிருப்பீங்க. இந்த மாதிரி பொன்னி அரிசியில் செய்து பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.